ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், இவ்வளவு நாள் வந்து உள்நாட்டில் நடந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது இப்போது பாகிஸ்தான் வரை போயிருக்கிறது அப்படின்னு பார்க்க முடியுது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல பாகிஸ்தானோடு ஒப்பிட்டு காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் செய்திருக்கிறார். மூன்றாம் கட்ட தேர்தலில் ஒட்டி அவருடைய இந்த பிரச்சார துணி என்பது மாறி இருக்கிறது. பாகிஸ்தானினுடைய சீடர் காங்கிரஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அப்ப சீனாவுடைய சீடர் மோடியா? 3000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து சீனா ஆக்குப்பை பண்ணியிருக்கு, இவர் ஒண்ணுமே பேசாம இருக்காருன்னு இவருடைய கட்சியை சேர்ந்த சுப்பிரமணியம் சுவாமி சொல்றாரு. நம்முடைய ஏரியால வந்து அவங்க வந்து ஒரு கிராமமே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்ப சீனா வந்து மோடி வரணும்னு ஆசைப்படுறாங்களா?
ம்.
இவர் சீனாவுடைய சீடரா?
ம்.
இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்?
ம்.
பாகிஸ்தான்ல யாரோ ஒருத்தர் வந்து புகழ்ந்து பேசினாராம் இவர் ராகுல் காந்தியை. உடனடியாக அவர் வந்து பாகிஸ்தானுடைய நண்பராயிருவாரா?
ம். ம்.
ஏன் இந்தியாவில் வந்து இவரை வந்து இம்ரான் கானை புகழ்றவங்க இல்லையா?
ம்.
உடனே அவங்க வந்து பாகிஸ்தானுடைய நண்பர்களாயிருவாங்களா இங்க இருந்து?
இது இது அவர் வெறும் வாக்குக்காக பிற நாட்டோட தொடர்பு படுத்தி மட்டும் பேசுறாரா சார்? இது அவர் வந்து பல தீவிரவாத தாக்குதல்களையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு.
ஆமாங்க, இப்படி போனா சரி. இன்னைக்கு மோடி இன்னும் ஒண்ணுதான் சொல்லல. இன்னைக்கு காலையில் காஃபி சாப்பிடும்போது என்னுடைய இது வந்து கப்பன் சாசர் தவறி கீழே விழுந்துருச்சு, இதெல்லாம் ராகுல் காந்தியுடைய சதின்னு தான் சொல்லலை, வேற எல்லாமே சொல்லிட்டாரு. எல்லாமே ராகுல் காந்தி சதியில தான் இந்த நாட்டில் எல்லாமே தப்பு தப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் எனக்கு ரொம்ப விளையாட்டுத்தனமான சிறுபிள்ளைத்தனமான பிரச்சாரமா போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரு காலத்துல நேரு வந்து 1952 தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது அவர் என்ன சொல்வாரு, இன்னும் 4 நாள் கழிச்சு எங்க எதிர்கட்சி தலைவர் வர்றாரு, அவர் பேசுறதே நீங்க கேளுங்க, கவனமா கேளுங்க, நான் பேசுறதை கேட்ட மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ம். ம்.
அப்படி ஜனநாயகத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தார் 17 வருஷமா. அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து ஜனநாயகம் வந்து உயிர்ப்போடு இருக்கிறது.
ம்.
அவர் இறந்தபோது அவருக்கு மிகச்சிறந்த ட்ரிபியூட் கொடுத்தது வந்து திரு அண்ணாதுரை அவர்கள், அறிஞர் அண்ணா.
ம்.
அவர் வந்து சொன்னார், என்ன சொன்னாரு? குடியரசை காத்த கோமான், the aristocrat who protected democracy அப்படின்னு சொன்னார். அதான் உண்மை. Nehru was born an aristocrat.
ம்.
ஆனால் அவர் குடியரசை காக்கப்பட வேண்டும், யூனிவர்சல் அடல்ட் பிரான்ச்சைஸ், எல்லோருக்கும் வாக்கு அப்படின்னு அவர் கொண்டு வந்தபோது பிரெஞ்சு புரட்சி நடத்தின பிரான்ஸ்ல கூட பெண்களுக்கு உடனடியாக வாக்குரிமை அளிக்கப்படவில்லை.
ம்.
இவர் கொடுத்த போது எல்லாருமே வந்து இது என்ன கதி ஆக போகுதுன்னு நினைச்சாங்க.
ம்.
ஆனா யங் இந்தியாவில் வந்து இவர் எழுதியிருந்தார், மகாத்மா காந்தி எழுதியிருந்தார், இந்த நாட்டில் வந்து பணக்காரர்களுக்கும் படித்தவர்களுக்கும் மட்டும்தான் வாக்குரிமை என்று இருக்கக்கூடாது அப்படின்னு எழுதியிருந்தார்.
ம். ம்.
அதை அப்படியே வந்து இவர் பின்பற்றினார் நேரு வந்து. அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதெல்லாம் தெரியாதவங்க இந்த மாதிரி வந்து பேசுவாங்க. ஜனநாயகத்துடைய அடிப்படை தத்துவத்தையே புரியாம இருக்கிறவங்க தான் சண்டிகர் எலெக்ஷன்ல வந்து சண்டிகர் மேயர் எலெக்ஷன்ல இவ்வளவு பெரிய ஃப்ராடு நடந்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ராடு நடத்தினவரை பத்தி ஒரு வார்த்தை கூட கண்டிக்காத பெருமக்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியினர்.
ம்.
இவங்களுக்கு ஜனநாயகத்துல என்ன நம்பிக்கை இருக்கு?
ம். ம். அவரு பேசும்போது சார், ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு பாகிஸ்தான் விரும்புது அப்படின்னு குறிப்பிட்டாரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சி அழிவது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு கவலை தருது, பாகிஸ்தான் அழுகுது காங்கிரஸ் அழியறதுனால அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சார துணி இதுதான் எடுத்துக்கலாமா சார்?
எடுத்துக்கலாம். இவர்கிட்ட பாகிஸ்தானோட டைரக்ட் கான்டாக்ட் இருக்கு போல இவருக்கு. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா இவர்கிட்ட, காங்கிரஸ் அழியறதை பத்தி எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு டைரக்டா சொல்லியிருக்காங்க பாருங்க. அதை முதல்ல இவர்கிட்ட கேட்கணும், அதை எப்படி நீங்க கான்டாக்ட் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு பிரச்சாரம்.
இதையும் பார்க்க வேண்டியதானதான் சார் இருக்கு. கச்சத்தீவு தொடர்பாகவும் பேசியிருக்கிறாரு சார்.
ஆமா, இதுதான்
கச்சத்தீவும் பேசியிருக்காரு. அவங்க பல தீவுகளை வந்து நம்ம காங்கிரஸ் அரசு வந்து கவனத்துல கொள்ளல, இந்திய நிலப்பகுதிகளை பாகிஸ்தானுக்கு வித்துரும் காங்கிரஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஒரு பக்கம் பயங்கரவாத செயல்கள் குறிப்பிடுவது, இன்னொரு பக்கம் இந்திய நிலப்பகுதிகளை நம்ம பாகிஸ்தானுக்கு தாரை வார்க்கக்கூடிய சூழல் வந்துரும்னு குறிப்பிடுவது, இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
டிஜிட்டல் மேப்பிங் இதெல்லாம் துவக்கி வச்சது வந்து காங்கிரஸ் தான். இன்னைக்கு அதாவது விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே போக போக விஞ்ஞானத்தினுடைய உபகரணங்களின் துணையை நாம் தேடுவோம்.
ம்.
அது விஞ்ஞானம் வளர்ந்துகிட்டு போகும்போது அதை செய்ய முடியும். இன்னைக்கு இருக்க மாதிரி டிஜிட்டல் மேப் டெக்னாலஜி வந்து அன்னைக்கு கிடையாது. எந்த பகுதியும் அவங்க விட்டு கொடுக்கல.
ம்.
இந்த பகுதியெல்லாம் இந்தியாவுடன் இணைந்திருப்பது தான் நம்முடைய மேப்ல போட்டு வச்சிருக்கோம் அந்த காலத்திலிருந்து.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாட்டிலேயே மலர்ச்சி வந்து, மறுமலர்ச்சி கூட இல்லை, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மலர்ச்சியே வந்ததுன்னு சொல்லி பேசுறாங்க. ரிபைரோன்னு சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவர், அவர் பஞ்சாப்ல வந்து தீவிரவாதம் தலைதூக்கின போது அவர் மும்பை மகாராஷ்டிரா கார்டரை சேர்ந்த அதிகாரி, அவரை மும்பைக்கு அனுப்புனாங்க, இது பஞ்சாபுக்கு அனுப்புனாங்க.
ம்.
அங்க பஞ்சாப்ல வந்து ரொம்ப கண்டிப்போடு இருந்து அந்த தீவிரவாதத்தை அடக்குனாங்க, பெருமளவு வெற்றி கண்டார். அதே மாதிரி அங்க வந்து கவர்னருடைய அட்வைசராகவும் அவரை போட்டிருந்தாங்க. மேபி பின்னாடி அவர் கவர்னர் ஆனார் தெரியாது. அவர் வந்து ஒரு தடவை வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தார் திரு மோடி அவர்களுக்கு. அவர் எழுந்தார், திரு மோடி அவர்களே, நீங்க உங்களுடைய சாதனையை பத்தி பேசுங்க, ஆனா இந்தியாவில வந்து நீங்க வர்றதுக்கு முன்னாடி இல்லைன்னு பேசுறீங்களே, 1947 இந்த நாட்டுல ஒரு குண்டூசி தயாரிக்க முடியாத நிலைமை இருந்தது.
ம்.
நீங்க வரும்போதே இந்த நாட்டுல வந்து ஆகாய விமானங்களை தயாரித்தோம், கப்பல்களை கட்டினோம், இத்தனை சாலைகளை கட்டமைத்தோம், சீரமைத்தோம், இதெல்லாம் நீங்களா பண்ணீங்க, ஏன் இந்த மாதிரி பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்நேரமே கேட்டிருந்தார்.
ம். ம்.
இவங்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை இல்லாதனாலதான் மத்தவங்களை பத்தி பொய் சொல்லிட்டே தெரியுறாங்க.
ம்.
இதுதான் உண்மை.
அவருடைய பிரச்சாரத்திலுமே கூட மீண்டும் ஹிந்து மதம் தொடர்பாக பேசியிருக்கிறாரு. இந்துக்களை பிளவுபடுத்த முயற்சின்னு குறிப்பிட்டிருக்காரு. இன்னொன்னு அவர் குறிப்பிட்டிருப்பது ஜூன் 4, அதாவது தேர்தல் முடிவு அறிவிக்கப்படும் அந்த நாள்ல இருந்து அரசியலமைப்பை காப்பதற்கான நாடு தழுவிய பிரச்சாரத்தை நான் மேற்கொள்வேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அவருடைய இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க? இந்த சமயத்துல இப்படி ஒரு பிரச்சாரம் அவசியமா?
இதோட பின்னணி என்னவா இருக்கும்?
500 ரூ. 1000 நோட்டை வந்து 500 ரூ. 1000 நோட்டை செல்லாதுக்கும் போது அவர் சொன்னாரு, 15 நாள்லயே 3 மாசத்துலயே வந்து பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு இந்த நாடு வந்து பாலாறும் தேனாரும் ஓடப்போகுது, இல்லைன்னா சரி என்னைய தூக்குல போடுங்கிற மாதிரி பேசினார். ரொம்ப தீவிரவாதமா பேசினார்.
ம்.
எல்லாமே சரியா போயிருந்தாரு. எது சரியா போச்சு? இப்ப ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு?
ம்.
இவருடைய பேச்சுக்கள்லாம் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. அது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஒரு பிரதமர் பேசுறாருன்னா அந்த பேச்சுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கணும்.
ம்.
ஆனா இவர் பேசுறதுக்கு வந்து அந்த மாதிரி வெயிட்டேஜ் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு நிலவுது. வரிசையா வந்து உண்மைக்கு மாறான தகவல்களை கூசாம பேசிக்கிட்டே போனாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இப்படி போனாங்கன்னா கடைசியில இவங்க பேச வேண்டியது ஒண்ணுதான் இருக்கு. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போயிடாதீங்கன்னு மகாத்மா காந்தி சொன்னாரு. நாங்க உங்க அடிமைகளாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. நான் RSS நாங்கள்லாம் சேர்ந்தானே கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்னு கூட பேசிடுவாங்க போல. இவ்வளவு பேசுறவங்க அதையும் பேசுவாங்க.
ம். நீங்க சொல்ற அதையும் கூட எதிர்பார்க்க முடியுங்கிற நிலைமையில தான் சார் இப்பவுமே பிரச்சாரம் என்பது இருக்குது. கார்கே இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்திருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களுக்கு அவர் கடிதமும் எழுதியிருக்கிறார். அவர் அந்த கடிதத்துல என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, வாக்கு வங்கிக்காக எங்களுடைய வாக்கு வங்கி அனைத்து இந்தியர்களுமே காங்கிரசுடைய வாக்கு வங்கி தான். வாக்காளர்கள் இதை புரிஞ்சுப்பாங்க, வாக்காளர்கள் எங்களுடைய அறிக்கையை படிச்சு அவங்க தெரிஞ்சுப்பாங்க நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத. நீங்க பொய்களை சொல்லாதீங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பல விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அவருக்கு ஏற்கனவே இது தொடர்பா தேர்தல் அறிக்கை தொடர்பா உங்களுக்கு நான் விளக்கம் தருவதற்கு நேரம் கொடுங்கன்னு கேட்டிருந்தாரு. இதை எப்படி பாக்குறீங்க கார்கேவுடைய விமர்சனம்? அதை ராகுல் காந்தியும் இதை காட்டமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இல்ல, ஓப்பன் டிபேட்டுக்கும் கூப்பிட்டுருக்காரு. ஓப்பன் டிபேட்டுக்கும் கூப்பிட்டுருக்காரு கார்கே பிரதம மந்திரி. வர்றீங்களா, எங்களோட டிபேட் பண்றீங்களா, பப்ளிக்கா டிபேட் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. அப்படி தூவி விட்டு போறதுங்கிறதாங்க இவங்களுடைய போக்கு. எதையாவது ஒன்று தூவி விட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது இவங்களுடைய போக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமா இவங்க பார்க்குறாங்க, இவங்க தூவி விடுறது அத்தனைக்கு எதிர்வினை உடனடியாக வருது காங்கிரஸ்ல இருந்து. இதுக்கு முன்னாடி இப்படி இல்லாமல் இருந்தது.
ஆமா ஆமா சார்.
அதுதான் இவங்களுக்கு கஷ்டமா இருக்கு இப்போ. கேப்டன் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காரு.
அடுத்த செய்தி. எஸ் சார், அதுதான் நான்.
கேப்டன் ஒரு முக்கியமான கேள்வி.
ராகுல் Gandhi will nominations for the Raebareli, Uttar Pradesh today. Wayanad, Kerala is doubtful or for political reasons sir அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்லை, வயநாடு வந்து அவருக்கு டவுட்ஃபுல் இல்லை. இவங்க ரேபரியிலிருந்து இவங்க மிஸ்ஸஸ் சோனியா காந்தி வயது மூப்பின் காரணமாக இந்த தடவை எலெக்ஷன்ல போட்டியிட மாட்டேன் ராஜ்யசபா மெம்பர் ஆனாங்க. உடனடியாக இவங்க என்ன சொல்லுவாங்க, நேரு காந்தி ஃபேமிலி பயந்து ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Yes sir.
அதை தவிர்க்கிறதுக்காக இவர் வந்து அங்கே நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ப்ளஸ் அதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியான காங்கிரஸ்க்கு இருந்த மாதிரியான வீக் பொசிஷன் இன்னைக்கு கிடையாது.
ம்.
ஏன்னா இவங்க கூட சமாஜ்வாதி பார்ட்டி கூட ரொம்ப நெருக்கமான உறவு இருக்கு அவங்களுக்கு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே வந்து ராகுல் காந்தியுடைய இதை வந்து எலெக்ஷன் பிரச்சாரத்தை, எலெக்ஷன் இதை வந்து கான்டெஸ்ட்டை வந்து ஆதரிக்கும் போது பிஜேபிக்கு தான் டஃப்பாக இருக்கும் அந்த தொகுதி அப்படின்னு நினைக்கிறேன்.
And it is a political reason also.
அதே
நாங்கள் உத்தரப்பிரதேச பார்த்து பயப்படவில்லை அப்படிங்கிறத தெளிவாக காட்டணும் காங்கிரஸ் அப்படிங்கிற காரணத்தினாலும் இருக்கலாம்.
ஓகே.
It may be political. It is political also
செய்திகளை பார்க்கும்போது பிரியங்கா காந்தி அவர்களுடைய போட்டி தொடர்பாகவும் செய்திகள் என்பதற்கு ஒரே குடும்பத்திலிருந்து 3 எம்பி வேணாம் அப்படின்னு ராகுல் காந்தி நினைப்பதாக செய்திகளும் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? பிரியங்கா காந்தி எதுவும் அனௌன்ஸ் பண்ணப்படல.
இருக்கலாம். இல்லை, பிரியங்கா காந்தி போட்டி போடணும். ஏன்னா அவங்க வந்து எல்லா தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கு. அவங்க புதுசாக போட்டி போட்டாங்கன்னா தன்னுடைய தொகுதியில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதனால கூட அப்படி இருக்கலாம்.
Okay okay sir. அடுத்த செய்தியாக சார், உத்தரப்பிரதேசத்துல அமித்ஷாவினுடைய ஒரு குற்றச்சாட்டு, அதை ஒட்டி இன்னொரு செய்தியும் இருக்கு. முதல்ல நான் இதை பேசிடுறேன் சார். அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி அழிந்து விடும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஏற்கனவே திமுகவை இங்கு குறிப்பிடும்போது பிரதமர் மோடி அவர்கள் திமுக அழியும் அப்படின்னு விமர்சனம் பண்ணதும் பெரிய வைரலாக மாறுச்சு. மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் காங்கிரஸ் இல்லாம போயிரும், காணாம போயிரும்னு அமித்ஷா சொல்லியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இவர் இப்படி சொல்லியிருக்காரு. காங்கிரஸ்காரர் ஒருத்தர் வந்து காங்கிரஸ் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் 10-15 மாநிலங்களில் பாஜகவுடைய ஆட்சி காணாமல் போய்விடும் அவசியம். இதெல்லாம் ஒரு எலெக்ஷன்ல பேசுகிற பேச்சு தானே.
அந்த செய்தி எடுத்து வச்சிருக்கேன் சார்.
கொஞ்சம் எக்ஸாகரேட்டடாக பேசுறது தானே. மக்களுக்கு வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கணும்ல. அதுக்காக வேண்டி ரெண்டு பேருமே இப்படி பேசிக்கிறாங்க. காங்கிரஸும் அழியப் போவதில்லை, பாரதிய ஜனதா கட்சியும் அழியப் போவதில்லை.
இல்ல, எதிர்கட்சிகளை அழிப்பதுதான் அரசியலா அப்படிங்கிற கேள்வி வந்தது சார். தோற்கடிப்பதுங்கிறத புரிஞ்சுக்க முடியுது, அழிப்பதுதான் அரசியலா? ஏன்னா பாஜக இதற்கு முன்பும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க, காங்கிரஸ் இல்லாத இந்தியான்னு இருக்காங்க, கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த கேள்வி முன் வருது சார்.
ஆமா, அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. இது வரைக்கும் அவங்களுடைய நோக்கம் அதுதான். அதாவது கழகம் இல்லாத தமிழ்நாடு இருக்கணும் அப்படின்னா தான் தங்களுடைய சனாதன கொள்கையை வந்து இங்கே தீவிரப்படுத்த முடியும். அதே மாதிரி காங்கிரஸ் இல்லாத இந்தியா இருந்தால் தான் நம்முடைய இந்திய அளவில் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அத்தனையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. As a political party their stand is okay. எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் அப்படி தான் ஆசைப்படுவாங்க. எதிர்கட்சிகள் காணாமல் போய்விடும் தான் ஆசைப்படுவாங்க. அது நடக்கிறது இல்லை, எங்கேயுமே நடக்கிறது இல்லை. அவ்வளவுதான்.
எப்படி பிரதமர் மோடி ஜூன் 4 வந்து அரசியலமைப்பை காப்பதற்கான ஒரு பிரச்சாரம் நான் செய்வேன்னு சொன்னாரோ, அதே மாதிரி அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு, ஜூன் 4ல இருந்து காங்கிரஸை தேடி கண்டுபிடிக்கும் யாத்திரை தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு ஆரூடமாக காங்கிரஸ் வீழ்த்தப்படும் அப்படின்னு அவர் சொல்வதை எப்படி பாக்குறீங்க? மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இந்த நிலையில இப்போ பொலிட்டிக்கல் சினாரியோ எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
எப்படியாவது ஹிந்துத்துவாவை, ஹிந்து கன்சாலிடேஷனை கொண்டு வந்துடணும்னு பார்க்குறாங்க. ஏகப்பட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு வெற்றி பெறுதுன்னு பார்ப்போம். ஜூன் 4ஆம் தேதி எல்லாம் தெரிஞ்சிடும். இவங்களுக்கு எதிராக இன்னைக்கு வந்து இவங்களுக்கு எதிராக பல எதிர்ப்பலைகள் இருக்குங்கிறது நிஜம்.
அந்த
ராஜபுத்திரர்கள் வந்து ஏறக்குறைய 10% இது பாப்புலேஷன் உள்ளவங்க யூபியில், குஜராத்ல எல்லாம். அவங்க இவங்களுக்கு எதிராக திரும்புற மாதிரி இவங்க ஆளுங்களே பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த எந்த நம்முடைய பெண் வீராங்கனைகள் வந்து யார் மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அவருக்கு கொடுக்காம அவர் பையனுக்கு கொடுத்துருக்காங்க.
Yes sir.
ஒவ்வொரு இடத்துல இதே மாதிரி வந்து தேவகவுடைய பேரை வந்து நாட்டை விட்டே காணாம போயிட்டாரு. அதை பத்தி இது வரைக்கும் பிரதம மந்திரி ஒரு வார்த்தை கண்டிக்கல.
எஸ். ம்.
அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஏன் பிரதம மந்திரி அதை பத்தி சொன்னா என்ன தப்பா? சொல்லணுமே. அதனால இவருக்கு எல்லாமே இவருக்கு எதிர்பார்த்து திரும்பிக்கிட்டு இருக்கு.
ஓ. ம்.
விவசாயிகள், பெண்கள், ராஜபுத்திரர்கள், இவங்களுக்கு எதெல்லாம் ஓட் பேங்கா இருந்ததோ அவங்கெல்லாம் வந்து திரும்புறாங்கிறது ஒரு பக்கம், ராஜபுத்திரர்கள் மாதிரி.
ம்.
விவசாயிகள் வந்து இந்த கடைசி நேரத்திலும் போராட்டம் நடத்தும் போது இவங்க வந்து இது யுத்த பூமி ஆக்கி விட்டாங்க டெல்லியை. அவங்க வர்றது, அவங்க டிராக்டர் வர்றதுக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணி இந்த கல், இந்த கூழாங்கல், இந்த கண்ணாடி துண்டு இதெல்லாம் ரோட்ல போட்டு பஞ்சர் ஆகி நிக்கட்டும், என்ன இரும்பு ஆணி, என்ன இதெல்லாம் கொடுமை.
ஆணி, இரும்பு ஆணி.
<chuckles> அப்ப இது எல்லாமே இப்ப அவங்களுக்கு எதிராக தான் திரும்புது. There is a silent strong protest in many parts of North India.
ம்.
இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ராமர் கோயில் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அதுக்கு இவங்க தான் முழுக்க முழுக்க காரணம்.
ம்.
ஹிந்துத்வா ஹிந்துத்வான்னு சொன்னாங்க. பிறகு ராமர் கோயிலை நீங்க எதுக்கு கோயில் கட்டி முடிக்காம இந்த மாதிரி விழா நடத்துறீங்கன்னு சொல்லி சங்கராச்சாரியர் ஒருத்தர் கேட்டதுக்கு கோயில் கமிட்டி உறுப்பினர் ஒருத்தர் வந்து இது ஒரு வைஷ்ணவ கோயில், நீ ஒரு சைவன், உனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டார். அந்த கேள்வியிலே ஹிந்துத்துவா நொறுங்கி போச்சு.
ம்.
ஹிந்து என்ற போர்வையின் கீழ், என்ற குடையின் கீழ் சைவம் இருக்கு, வைஷ்ணவம் இருக்கு, பௌத்தம் இருக்கு, சமணம் இருக்கு, சனாதனம் இருக்கு, ஆசிவகம் இருக்கு, இத்தனை மதங்கள் இருக்குங்கிறது அந்த ஒரு கேள்வி ஒரு பதில் வந்து வெளியில வந்துருச்சு. அப்புறம் எங்க போய் இவங்க வந்து ஹிந்துத்துவ பத்தி பேச முடியும்?
ம். ம்.
அடுத்து ஓபிசி பிரச்சனையை வந்து ராகுல் காந்தி எடுத்து வந்து ரொம்ப கரெக்டா எடுத்திருக்காரு. நீங்க ஹிந்துத்துவா ஹிந்துத்துவான்னு சொல்றீங்களே, அதுல யாருக்கு பலன் போய் சேருதுங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு இவங்ககிட்ட என்ன பதில் இருக்கு?
ம்.
அதனால அவங்க கொஞ்சம் சிக்கல்ல இருக்காங்க, அதுல சந்தேகமே இல்லை.
ஆ. அந்த பாஜகவினுடைய அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் எம்பி, மல்யுத்த வீராங்கனைகள் புகார் சொல்லியிருந்த அந்த எம்பி அவருடைய பையனுக்கு சீட் கொடுத்திருக்காங்க. நீங்களும் அதை குறிப்பிட்டிருந்தீங்க சார். மகனுக்கு சீட் கொடுத்ததுக்கான மகனுக்கு சீட் கொடுத்தது அப்படிங்கிறது என்ன கணக்குன்னு எடுத்துக்கிறது? மீண்டும் அவ பெயரை சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம், அவரை எம்பியா நிக்க வச்சு அப்படின்னு பாஜக நினைக்குதுன்னு பார்க்கலாமா?
ஆமா, அந்த எம்பிக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த மக்கள் செல்வாக்கை இழந்துடக்கூடாது. அதே சமயம் அவரை போட்ட நேஷனல் லெவல்ல புரொட்டஸ்ட் வரும். அதனால அவர் பையனுக்கு கொடுத்து அவரை சமாதானப்படுத்திடலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ம். சாக்ஷி மாலிக் இதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க சார்.
ம்.
இந்தியாவினுடைய மகள்களின் மனதை உடைத்து விட்டீர்கள், நீங்கள் ராமராஜ்யத்தை அமைக்கிறேன்னு சொல்றீங்க, ராமர் காட்டிய பாதை இதுதானா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுமே நடைபெறல சமீபத்துல. அப்படி இருக்கும்போது இப்படி தொடர்ச்சியாக அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் திரும்பவும் எம்பியா நிற்க வைக்கப்படுவது அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தாதா? நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கண்டிப்பா ஏற்படுத்தும். கண்டிப்பா ஏற்படுத்தும். அதெல்லாம் பத்தி கவலை இல்லாம இருக்காங்க. விவசாயிகளை பத்தி கவலை இல்லாம இருக்காங்க. இவங்க எதை பத்தியுமே கவலை இல்லாம தைரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க போது நமக்குள்ள கவலை வருது. என்ன ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்க ஏற்கனவே, நிச்சயமாக தேர்தல் வெற்றி வரும்னு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாங்கிற பயம்ல வருது.
ம். ம்.
ஆனா அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை.
நிச்சயமா வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் வந்து அவங்க கைமீறி போன செயல்களாக நான் பார்க்கிறேன். அந்த எம்பிக்கு வந்து இவங்களால நடவடிக்கை எடுக்க முடியல அவரை எதிர்த்து. அடுத்து வந்து விவசாயிகள் போராட்டத்தில் வந்து இவங்களால வந்து சொன்ன ஸ்டாண்ட்ல இருந்து மாற முடியாம இருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளை காப்பாத்திக்கல. இதெல்லாம் இவங்களுடைய கைமீறி போன செயல்களாக நான் பார்க்கிறேன். அது இவங்களை வீக்கன் பண்ணிருச்சுங்கிறது நிஜம்.
சார், அடுத்த செய்தியாக டெல்லியில நேற்று தேர்தல் ஆணையத்துல பாஜக புகார் அளிச்சிருக்கு. தொடர்ச்சியாக பொய்களை சொல்லி காங்கிரஸ் வந்து ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்துது அப்படின்னு அந்த புகார்ல பாஜகவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன ரீசன் அதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அரசியலமைப்பை பாஜக அழிச்சிரும்னு ஒரு பொய்யை இவங்க தொடர்ச்சியா சொல்றாங்க, இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது பொய்ன்னு எடுத்துக்கலாமா? இது பொலிட்டிக்கலான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பொய்ங்கிற வகைப்பாட்டுக்குள்ள பாஜக கொண்டு வருதா?
இல்ல, பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் ரெண்டு கட்சியுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணத்தான் செய்வாங்க. தேர்தல் கமிஷன் வந்து அதுல என்ன உண்மை அப்படின்னு சொல்லி யார் சொல்றது உண்மையா இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தபடி நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு இந்த தேர்தல் ஆணையத்து மேல நம்பிக்கை இல்லை. என்னைக்கு இந்த மாதிரி ஒரு இதை விடுங்க, கர்நாடகா சட்டமன்ற தேர்தலே வந்து ஜெய் பஜரங்கபலின்னு சொல்லிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு பிரதமர் சொல்லும்போது என்னைக்கு அவங்க அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கலையோ அந்த கணத்திலிருந்து எனக்கு இந்த தேர்தல் ஆணையத்து மேல் நம்பிக்கை கிடையாது. அதான் எனக்கு உண்மையான பயம். பாரதிய ஜனதா கட்சியை விட எனக்கு இருக்கிற உண்மையான பயம் இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றியது.
நீங்க தேர்தல் ஆணையம்னு சொல்லும்போது நம்ம நண்பர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு சார். இந்த voting percentage election commission is giving different numbers many time, will this affect the result? I am really worried அப்படின்னு ராமன் கேட்டிருக்காரு. இது தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆர்டிஐயும் போட்டிருக்கிறாங்க, புகாரும் எழுப்பியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு செய்தியாக இன்றைக்கு இருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அது ஓட்டிங் பர்சன்டேஜ் மாறுறது?
அதாவதுங்க, அவர் டு our report வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடாது, அது தப்பு. இப்போ ஒரு 1000 நான் தேர்தல் நடத்தியிருக்கேன். ஒரு 1000 வாக்குச்சாவடி இருக்குன்னு வைங்க. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு, டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு பக்கத்தில் உள்ள வாக்குச்சாவடியிலெல்லாம் இந்த அர்பன் ஏரியாலெல்லாம் வாக்குகள் விரைவாக எண்ணப்பட்டு விடும், அல்லது வாக்குகள் பெர்சன்டேஜ் வந்து உடனடியாக தகவல் கொடுக்கப்படும். இப்போ நீங்கள் 1000த்துலேருந்து தகவல் வராமல் ஒரு 800லேருந்து 700லேருந்து மட்டும் தகவல் வச்சு நீங்கள் வந்து இந்த பெர்சன்டேஜ் சொல்லிகிட்டே போனீங்கன்னா கடைசியில் எல்லாம் சேர்ந்து ரிசல்ட் வரும்போது பெர்சன்டேஜ் மாறத்தான் செய்யும். அதனால இதில் இன்னும் சதி இருக்கிறதா நான் நினைக்கல. ஆனால் இந்த மாதிரி வந்து அவர் டு our report கொடுக்காம இருந்திருக்கலாம் அவங்க.
நம்ம தமிழ்நாட்டை பார்க்கும் போதுமே கூட ஒரு நாள் கழிச்சு தான் சரியான, அதாவது அதிகாரப்பூர்வமான வாக்கு சதவீதம் வந்து வெளிப்பட்டது. இப்போ எல்லா மாநிலங்களிலும் இந்த மாதிரி வருவது தேர்தல் ஆணையத்தின் மீதான ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்ததானே சார் செய்யும்.
ஆமாம், அது அவங்களுக்கு அது தெரியணும். ஏற்கனவே அவங்க மேலே ரொம்ப பெரிய நம்பிக்கை யாருக்கும் கிடையாது. இந்த லட்சணத்தில் இதில் வேறு இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஃபாப்பா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அது இன்னும் அவங்க மேலே உள்ள அவநம்பிக்கையை வளர்க்கத்தான் செய்யும். அது ஆனால் அது அவங்களுக்குள்ளே தெரியணும். உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்ச என்ன பிரயோஜனம்?
தியாகராஜன் நண்பர் அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சார். மோடியினுடைய வாரணாசி தொகுதி, அமித்ஷாவினுடைய காந்தி நகர் தொகுதி ரெண்டு பத்தியும் இப்போ பெருசா எந்த கருத்தும் வெளிப்படாம இருக்கு. இதை பத்தி உங்களுடைய யூகம் என்னன்னு கேட்டிருக்காரு. நான் உங்களுடைய பதில கேட்ச் எஸ்.
இந்த பாருங்க தியாகராஜன், நீங்களும் சரி பல பேரும் சரி, எப்படியாவது மோடி தோத்துற மாட்டாரா, எப்படியாவது அமித்ஷா தோத்துற மாட்டாரான்னு சொல்லி ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா எந்த கருத்தும் இல்லைங்கிறதுனால அங்க வீக்கா இருக்காங்கன்னு ஒன்றும் அர்த்தம் கிடையாது. நான் அந்த ரெண்டு தொகுதியிலுமே இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
காந்தி நகர் தொகுதி வந்து பிஜேபியுடைய கோட்டையா வந்து மாறி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
ம்.
அத்வானியெல்லாம் வந்து மற்ற இடங்களெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுங்கிறதுனால மோதிட்டு வந்து காந்தி நகர் நான் கண்டெஸ்ட் பண்றேன் நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவார். அது மாதிரி தான் இருந்தது இது வரைக்கும்.
ம்.
அதனால அந்த ரெண்டுலையும் வந்து எந்த விதமான பிளவும் இருக்குதா நான் நினைக்கல. ஆனா வாரணாசியை பொறுத்த மட்டும் சில அதிருப்தி வந்து மக்களுக்கு இருக்கு. சில ஏரியாக்கள் வந்து டெவலப் பண்ண மாதிரி எல்லா ஏரியாக்களும் டெவலப் ஆகலைங்கிற அதிருப்தி இருக்கு. அதனால ஓரளவு வாக்கு சரியலாம். ஆனால் மோடி வெற்றி பெற்று விடுவார் தான் நான் நினைக்கிறேன்.
ம். சார், நேற்றைய தினம் ராகுல் காந்தி அவருடைய ஒரு பேச்சு சார். அந்த பேச்சை இதற்கு முன்பு குறிப்பிடலாம்னு நினைச்சேன். அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்து வீட்டை பறிச்சிரும், எரும மாட்டை எடுத்துட்டு போயிரும், தாலியை பறிச்சிரும் அப்படின்னு விரக்தியினுடைய விளிம்புல பிரதமர் மோடி பேசிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய 300 இடங்கள்ல 150 இடங்களை காங்கிரஸ் பறிச்சு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அவர் பொய் சொல்லக்கூடிய இயந்திரமா மாறி இருக்காரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது இல்லாம அவர் சொன்னதுல மிக முக்கியமானதா நான் பார்ப்பது என்ன அப்படின்னா, மக்கள் கிட்ட இருந்து காங்கிரஸ் எதையும் எடுக்காது, மாறா வந்து மோடி தன்னுடைய கோடீஸ்வர நண்பர்களுக்காக சேர்த்த பணத்தை எடுத்து மக்கள் கிட்ட இந்த அரசு கொடுக்கும், இது அதானிகளுக்கான அரசு அல்ல, இந்தியர்களுக்கான அரசு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. காங்கிரசினுடைய இந்த டோன் எப்படி பாக்குறீங்க? சோசலிசம் பேசுகிறாரா ராகுல் காந்தி அப்படின்னு கேள்வி எழுந்தது எனக்கு.
இல்லை, அதாவது அதானியை பொறுத்த மட்டும் அவர் வந்து மிகப்பெரிய சலுகைகள் எல்லாம் பெறுகிறான்னு பொதுவாகவே வந்து ஒரு கருத்து இருக்கு. அதை கம்ப்ளைண்ட் பண்ணால் திரு மோடி அவர்களுக்கு அது பிடிக்கலை அப்படிங்கிறது இருக்கு. அவங்ககிட்ட இருந்து சொத்தை பறிச்சு கொடுப்பேன்னு சொல்றது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன்னு சொல்றது வந்து அது ஜனநாயக நாட்டில் நடக்காத காரியம். ஆனால் தேவையில்லாமல் ஒரு சிலரை மட்டும் பணக்காரராக்குவது என்று இல்லாமல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு சொல்லி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறான்னு சொல்லி நினைக்கிறேன். அதை தான் சொல்றாங்க.
ம்.
எலெக்ஷன்ல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி தான் எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் ராகுல் காந்தி பேசுகிற அடிப்படை உண்மை இருக்கு.
ம்.
I will make a development broader based, ஒருங்கிணைந்த வளர்ச்சியாக நான் வளர்ச்சியை கொண்டு செல்வேன் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு.
ம்.
அதை பற்றி அவர் பேசுறாரு நினைக்கிறேன்.
ம்.
இந்த இன்னொரு கேள்வி இதுல வந்து இன்னொரு கேள்வி இதுல வந்து வெஸ்ட் பெங்காலில் 10 நாள் கழிச்சு இது கொடுக்குறாங்க, ஓட்டிங் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இருந்தாலும் இந்த எஸ் சார். ஆமா, ஆமா சார். தேசிங் கேட்டிருக்காரு.
இல்லை, 10 நாள் கழிச்சான்னு திரு டென்சிங் எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவோம். இந்த இதில் வந்து தேவர் மகனில் வந்து இவர் சிவாஜி சொன்னார்ல கமலஹாசன்ட்ட, இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வேணும் போராடுறதுக்கு வான்னு சொன்னவர் நான் முதல்ல ஓடி போய் நின்னவன் நம்ம வயதான், ஆனால் அவன் ஸ்லோவாக தான் வருவான், அதான் அவன் குணம்னாரு. நாங்கள் வெஸ்ட் பெங்காலில் அது மாதிரி தான். வெஸ்ட் பெங்காலை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, ரிட்டையர் ஆனோன்னு எல்லா பணியாளர்களும், அது கிளாஸ் 4ஆக இருக்கட்டும் கிளாஸ் 1ஆக இருக்கட்டும், ரிட்டையர் ஆகணும்னு எல்லாரும் என்ன கேட்பாங்க?
ம்.
ரிட்டையர் ஆன ஒருத்தரை பார்த்து, என்னங்க இத்தனை நாள் வாங்கு வாங்குன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு இப்படி வேலை இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு தளர்ச்சியா இல்லையான்னு சொல்லி பொதுவாக கேட்பாங்க. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் வந்து அந்த கேள்வியை நாங்கள் கேட்க மாட்டோம்னு ஜோக் அடிப்பாங்க. ஏன்னா சர்வீஸில் இருக்கும்போது யாரும் வேலை பார்த்ததில்லை, இப்போ ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வேலை பார்க்காம இருக்கிறதுல என்ன பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி சிரிப்போம். அந்த மாதிரி வந்து ரொம்ப லெஷர்லி ஸ்டேட் அந்த ஸ்டேட் வந்து எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் கொடுப்பாங்க. மற்றபடி இதில் சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. 10 நாளான்னு எனக்கு தெரியல. I really don't.
அந்த ராகுல் காந்தி தொடர்பானது பேசிட்டு இருந்தோம் சார். அதுல ஒரு கேள்வி மட்டும். இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார கொள்கையை அதை கொண்டு வந்ததும் காங்கிரஸ் கட்சி தான். அப்ப இந்த மாற்றம் எதுவும் நடக்காம வெறுமனே வந்து இங்க வந்து பொலிட்டிக்கலா பேசுவது எல்லாம் சாத்தியமா சார்? அதெல்லாம்
அதாவதுங்க, ஒரு பொருளாதார கொள்கைங்கிறது இப்போ கம்யூனிசம்ங்கிறது பெர்சே அந்த பிரின்சிபல் நல்ல பிரின்சிபல். அது எந்த அளவுக்கு மக்களால் அடாப்ட் பண்ணப்படுது கம்ப்ளீட்டா அப்படிங்கிறத பார்க்கணும். கம்யூனிசம்ங்கிற பேர்ல எதேச்ச அதிகாரம் வந்து அந்த ஆட்சியில் உள்ளவங்க, அதிகாரத்தில் உள்ளவங்க மட்டுமே எல்லாத்தையும் அனுபவிக்கிற நிலைமை வந்துருச்சுன்னா, இந்த சோவியத் ரஷ்யாவில் உள்ள பல மாநிலங்களாக இருந்ததெல்லாம் இன்னைக்கு இண்டிபெண்டன்ட் கண்ட்ரிஸாக இருக்குது.
ம்.
அங்கெல்லாம் அப்படி இருந்தாங்க.
ம்.
20 வருஷம் 30 வருஷம் general secretary of the communist பார்ட்டியாக ஒரே ஆள் இருப்பார். அங்கே ஏறக்குறைய ஒரு ஹெகமனி வந்து, அதனால இது நல்லா இருந்தும், பிரின்சிபிள் நல்லா இருந்தும், அதை ப்ராக்டிஸ் பண்ணவங்க நல்லா இல்லாமல் போனதுனால வந்து அந்த பிரின்சிபிளுக்கே வந்து இடைஞ்சல் வந்தது.
ம்.
இப்போ நம்ம முதல்ல பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு வந்தோம், ரொம்ப உற்சாகமாக கொண்டு வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் லெகார்ட்னஸ், அதுக்கப்புறம் வந்து இப்போ இது பார்ஷியாலிட்டி, அதாவது பாலிட்டிஷியன் கூட நல்லா இருந்துட்டா போதும், நம்ம பெர்ஃபார்மன்ஸ் இல்லைனாலும் நம்ம வந்து தொடர்ந்து பதவியில் இருக்கலாம்னு நினைக்கிற நினைப்பு, இதெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்த்து தான் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி மிஸ்ஸஸ் காந்தி வந்து பிரைவேட் செக்டாரை என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ரெண்டும் ஒன்னோட ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் வந்து பொருளாதாரம் நல்லா இருக்கும். இதில் பப்ளிக் செக்டர் வந்து என்னது?
ம்.
Market interventionist force. சந்தையில் வந்து தனி நிறுவனங்கள் ஏகாதிபத்திய ஆட்சி செலுத்தினால் விலைகள்லாம் எங்கேயோ போய், இப்போ பாருங்க, இதில் வந்து இந்த எலெக்ஷன் சமயத்தில் மெட்ராஸ்ல இருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு 11,000 ரூபா 12,000 ரூபான்னு டிக்கெட்டு போட்டாங்க.
ம். Yes sir.
ஏன்னா அங்கே வந்து ஒரு கவர்மெண்ட் செக்டர் இருந்திருந்ததுன்னா, ஒரு ஏர்லைன் இருந்திருந்தாங்கன்னா அவங்க அதே 2000 3000 வச்சிருந்திருப்பாங்க. அவங்க 3000 வைக்கும்போது இன்னொருத்தர் 11,000 போட்டாருன்னா அங்கே யாரும் போக மாட்டாங்க. இன்னைக்கு அது இல்லாதனால தான் இது நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதனால ரெண்டுமே இருக்கணும், அதுல சந்தேகம் கிடையாது.
ம்.
ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை ரொம்ப வேகமா பிரைவேடைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
இப்ப அந்த அளவுக்கு பிரைவேடைஸ் பண்ணதுனால இப்ப எதை பார்த்தாலும் ஜனங்கள் சந்தேகப்படுற அளவுக்கு இப்ப வந்தே பாரத் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
வந்தே பாரத்துக்கு வந்து ஸ்பெஷல் கோச்சஸ் கட்டியிருக்காங்க. இவ்வளவு பண்ணும்போது ஒருத்தர் சர்வசாதாரண வந்தே பாரத் நான் போய்கிட்டு இருந்தேன். சர்வசாதாரண ஒருத்தர் சொல்றாரு, இவ்வளவு எதுக்கு பண்றாங்கன்னா சார், கவர்மெண்ட் செலவுல எல்லாத்தையும் கட்டி விட்டுட்டு பிரைவேடைஸ் பண்ணி இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வித்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க சார். இது உண்மையா பொய்யாங்கிறது இன்னொரு பக்கம். மக்களுடைய மனசுல எப்படிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சு பாருங்க. கவர்மெண்ட்டுடைய சொத்தையெல்லாம் வந்து இவங்க தங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப சீப்பா கொடுத்துருவாங்க.
ம்.
இப்போ ஏர் இந்தியாவுடைய பிரைஸ் என்னங்கிறத பத்தி on the face of it பார்க்கும்போது உள்ளதுக்கு என்ன டெட் இருந்துச்சு, அந்த டெட்டெல்லாம் வந்து இவங்க டாட்டாஸ் அக்செப்ட் பண்ணிருக்காங்களா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ம்.
But on the face of it அது ரொம்ப சீப்பாக அவங்க கைக்கு போன மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு. இந்த நிலைமை வந்து தவிர்க்கப்படணும்.
ம்.
இதுல சைனால வந்து நான் சைனால போய் பார்த்திருக்கேன். அங்க வந்து ஒரு காலத்துல என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட் நிலம் எங்க எவ்வளவு இருக்குன்னு பீஜிங்ல பார்த்தாங்க. கவர்மெண்ட் நிலம் அத்தனையும் இது பண்ணிட்டு சர்வே பண்ணிட்டு அதுல பெரிய பெரிய பிளாட்ல வந்து இவங்க வந்து ஹோட்டல் நீங்க வச்சு நடத்தலாம்னு சொல்லி பிரைவேட் செக்டர் சொன்னாங்க. ஆனா சொல்லும்போது என்ன சொன்னாங்க, 51% நாங்க நிலத்துக்காக எங்களுக்கு ஓனர்ஷிப், 49% உங்களுக்கு ஓனர்ஷிப், நீங்க செலவழிச்சு ஹோட்டலை நடத்தணும், ஹோட்டலை கட்டணும், செலவழிச்சு நடத்தணும்.
ம். ம். ம்.
இப்ப இதனால என்ன ஆகுதுன்னா அரசுக்கு உள்ள உரிமை அங்கு காக்கப்படுகின்றது. இப்படி ஒட்டுமொத்தமா விற்கிற காங்கிரஸ் இந்த தவறு பண்ண ஒட்டுமொத்தமா விற்க வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பார்ட்னர்ஷிப் அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கலாம், பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் சொல்லி கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
அது எவ்வளவு பெட்டரா இருந்திருக்கும். அப்படி பண்ணியிருந்தா இவங்க வந்து ஏற்கனவே காங்கிரஸ் துவக்கி வச்சதை இவ்வளவு வேகமா காங்கிரஸ் கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு அளவோட நிப்பாட்டி இருப்பாங்க. இவங்க வந்து இந்த பப்ளிக் செக்டாரையே கம்ப்ளீட்டா தார வார்த்தணும், அரசு சொத்துக்களையே கம்ப்ளீட்டா தார வார்த்தணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய போக்கு இருக்கு. அது ரொம்ப அச்சுறுத்தும் போக்கு.
ஓகே. நன்றி சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் வணக்கம்.